Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம டிஸ்பிளே சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அஸ் அ கஸ்டமராக நம்ம அந்த மாதிரி நடந்து வரும்போதே இவ்வளோ சாரீஸ் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அன்னன்னைக்கு என்ன புதுசாக வருது அப்படின்றத இந்த மாதிரி அந்தந்த செக்ஷனில் டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜெய்ப்பூர் அண்ட் கொல்கத்தா காட்டன் கலெக்ஷன்ஸ்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அக்கா, இந்த சாரீ என்ன சாரீக்கா? விஸ்கோஸ் மாடல் 980க்கு விஸ்கோஸ் டோலாங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ கொல்கத்தா கலெக்ஷன்ஸ் இது கெட்டணும் அப்படின்னா சூப்பராக கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் ப்ளீட் தான் எடுக்கிறேன் பாருங்கள். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ நம்ம
சேலைக்கு பேர்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள் விஸ்கோஸு.
ப்ளீட்ஸ் எடுத்து ஈஸியாக நீங்கள் வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்குது இந்த சாரீ. பார்டரோட கொடுத்துருக்காங்க. Viscose collection.
இதுக்காகவே இன்னும் பெருசாக வாங்கி போடுறேன்.
அக்கா, இந்த சாரீ என்னது?
போடுறேன்னா
இங்கே இந்த செக்ஷன்லேருந்து அந்த செக்ஷனில் இந்த அக்கா பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இது என்ன சாரின்னு சொல்லுங்க அக்கா.
ஐயோ, எதுக்கு? ஐயோ, பெங்கால் காட்டன்.
பெங்கால் காட்டன் 1330க்கு பெங்கால் காட்டன் சாரீ கலெக்ஷன்.
பெங்கால்.
அக்கா, இந்த ரெண்டு சாரிக்கு நடுவில் தெரியுறீங்க, மறைஞ்சு பேசுறோன்னு.
உங்க அண்ணன் கொண்டு நான் போ.
இந்த சாரீ என்ன சாரிக்கா? 1000 ரூபாய்க்கு Chanderi cotton saree. Okay. So அடுத்து வந்து டோலா சில்க் சாரீ 1325க்கு டோலா சில்க் சாரீ. நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க இந்த சாரீ கலெக்ஷன்.
ஏம்மா, அது என்ன சரிம்மா?
கொல்கத்தா சந்தேரி 1050 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இந்த சாரீ பாக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அடுத்து எப்பயுமே நம்ம பார்க்குற வாழைநார் பட்டு 1450க்கு வாழைநார் பட்டுங்க. ஸோ இந்த சைடு இது ஏதோ ஒரு சாரீ நல்லாயிருக்கு. இதெல்லாம் என்ன சாரீக்கா? 490 மல்மலா?
மல்மல் காட்டன்.
ஸோ 490க்கு மல்மல் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த சாரீ ஆ சரி சரி.
முன்னாடி கேமரா இருக்கு இந்த சேலை.
ஸோ இந்த டிஸ்பிளே சைடு எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. வாங்க அடுத்து வாரணாசி கலெக்ஷன்ஸ் நம்ம போய் பார்க்கலாம். ஸோ வாரணாசி கலெக்ஷன்ஸ், பனாரஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இந்த சைடு இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா பாலி சில்க் சாரீ டிஜிட்டலில் 1315. பாருங்கள், டிரான்ஸ்பரன்சி அந்த அளவு இல்லைங்க. நல்லா இருக்குது, ட்ரெண்டியாக இருக்கும் இந்த சாரீ. அடுத்து Banaras silk saree, long border zari. இது வந்து பார்த்திங்கன்னா இக்கட் கலெக்ஷன் சொல்கிறாங்க. 1940 ரூபாய்க்கு. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வருது. ஸோ அடுத்து வாரணாசி சில்க் சாரீ. இது 1940 ரூபாய்க்கு. இதுவும் ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து வாரணாசி சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த சாரீ ரேட் பார்க்கலாம். 915 ரூபா தான். ஸோ அஃபோர்டபுளான ஒரு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி.
அடுத்து இது வந்து சாஃப்டி, சாரி, இது வந்து சில்க் சாரீ தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சாரிக்கா?
போச்சம்பள்ளி தான் டிஷ்யூ.
போச்சம்பள்ளி. போச்சம்பள்ளி கலெக்ஷனில் சாஃப்ட் சில்க் சாரீ, டிஷ்யூ வெரைட்டியில் வருது. ரேட் என்னக்கா?
1425.
1425. பார்க்காமலே சொல்லுவாங்க நம்ம அக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த வெரைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாரணாசி சாரீ, பனாரஸ் சாரீ. ஸோ இன்றைக்கி வந்து அந்த டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்னர் சைடும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த ரெண்டு டிஸ்பிளேயும் பார்த்தாச்சு. இன்னும் வந்து டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ் இங்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் நம்ம பார்த்துடலாம். இந்த சைடு வந்து பியூர் காட்டனுங்க, இந்த சைடு ஃபேன்சி காட்டன். ஸோ வாங்க ஃபேன்சி கலெக்ஷன்ஸை பார்த்து முடிச்சிடலாம். அக்கா டிஸ்பிளே சொல்கிறேங்க, அங்கிட்டிருந்து வரேன். இது என்னதுக்கா? Synthetic cotton. Rate 1415இல் கெட்டோனிக் புட்டி டிஜிட்டல் 1415 இந்த சாரீ. சிந்தட்டிக் காட்டனில் ஒரு புது வெரைட்டி. இதுக்கா கோட்டா சில்க் 740 ருபீஸில் கோட்டா சில்க் சாரீ.
இது fancy cotton.
Fancy cotton 830. Tissue saree, டிஷ்யூலே வந்து digital 725 rupees. Siddharth cotton, Siddharth cotton 645. Style print collection. இதுவும் சித்தார்த் தான். ஸோ சித்தார்த் காட்டனு 600 ரூபா. ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி. ஸோ இந்த சைடும் நம்ம டிஸ்பிளே பார்த்தாச்சு. ஸோ வாங்க பியூர் காட்டன் பார்க்கலாம். அண்ணே பியூர் காட்டன் காட்டுங்கண்ணே.
மாத்தினானா தெரியலையே.
ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது கல்யாணி காட்டன். ரேட் என்னண்ணே?
980, 980.
ஸோ 980 ரூபா கூட கல்யாணி காட்டன் பெப்சி ப்ளூவில். இந்த சாரீண்ணே Hand print saree 835, 785ல.
இது hand painting cotton.
இதெல்லாம் பியூர் காட்டன் கலெக்ஷன் தான். செட்டிநாடு காட்டன் 910 ருபீஸ். இந்த சாரீ 910னா செட்டிநாடு காட்டன் கலெக்ஷன். இதில் எம்ப்ராய்டரி பேட்டர்னோட கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. ஸோ அடுத்து மதுரை காட்டன் 239, 200 and sorry 2395 ருபீஸுங்க. ஆனால் இது என்ன சாரிண்ணா?
இது செட்டிநாடு தான்.
செட்டிநாடு காட்டன்லேயே பார்டர்லெஸ் 2295. இது ஜரி பார்டரோட பட்டு லுக்கில் 1190. வனசிங்கம் சாரி.
இது நெகமம்.
நெகமம் காட்டன் 1595, 1300. So Negamam cotton இதெல்லாம் என்னதுண்ணே?
இது அப்படியே சுண்டி பார்வை.
சுங்கடி கலெக்ஷன். ஸோ தனியாக அது வீடியோ எடுக்க வரேன் சுங்கடி கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி புது புது variety doll collection, display collection, hanger collection, ஒவ்வொரு வெரைட்டியாக போய் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் புதுசாக பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து அலைஞ்சு திரிஞ்செல்லாம் பார்க்க வேணாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். புது கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத வீட்டில் நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தபடியே பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்காக நான் அலைஞ்சு திரிஞ்ச பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட Assalta Vaangalam Vaanga Kalakal collections channel ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.